விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு வீரர்களை, மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். இன்று நாளிலும் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்து கொள்ளப் போகிறோம். 17வது பருவகால IPL தொடர் இந்தியாவில் இடம்பெற்று வருகிறது. இலங்கை சார்பாக IPL போட்டிகளில் இப்போது பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் இருவர் தான். ஒருவர் சென்னை அணியிலே ஆடி வரக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர் மதீஷ பதிரன. அவர் சென்னை அணியின் பிரதான வேகப்பந்து வீச்சாளராக மாறிவிட்டார். இன்னும் ஒரு பக்கம் அதே சென்னை அணியில் இருக்கக்கூடிய மஹேஷ் தீக்ஷன. இவர்களுக்கு மேலதிகமாக சென்னை அணியினுடைய வலைப்பந்து வீச்சாளராக இணைந்தார் அண்மையிலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாதுரன். அப்போது இன்னும் ஒரு இலங்கை வீரருக்கு, அதுவும் மாலிங்கவை போலவே பந்து வீசக்கூடிய ஒருவருக்கு டெல்லி அணி அழைப்பு விடுத்திருக்கிறது. யார் அவர்? 18 வயது நிரம்பிய கருக்க சங்கேத் என்று அழைக்கப்படுகின்ற இலங்கை 19 வயதுக்குட்பட்டோருக்கான அணியினுடைய முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர். இதில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. இவரும் லசித் மாலிங்கவினுடைய பந்து வீச்சு பாணியிலே பந்து வீசக்கூடியவர். சிறப்பாக யோக்கர் பந்துகளை வீசக்கூடிய அவர் இப்போது டெல்லி அணியில் இருக்கக்கூடிய சௌரவ் கங்குலி, ரிக்கி பாண்டிங் இந்த இருவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார். இதன் காரணமாக டெல்லி அணி அவரை அழைத்திருக்கிறது வலை பந்து வீச்சாளராக இணையும்படி. இந்நிலையில் இந்த கருக்க சங்கேத்தும் போய் டெல்லி அணியோடு இணைந்திருக்கிறார். இது ஒரு மகிழ்ச்சியான விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. அவர் சிறப்பாக பந்து வீசுகின்ற பட்சத்தில் அவருக்கு டெல்லி அணியிலே இடம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அண்மையிலே நடைபெற்று முடிந்த 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கிண்ண போட்டிகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்றது. இறுதிப் போட்டியிலே இந்தியாவை வீழ்த்தி ஆஸ்திரேலிய 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆண்கள் அணி வாகை சூடியது. இந்த போட்டிகளில் இலங்கையும் சிறப்பாக ஆடியிருந்தது. இலங்கை அணியிலே ஆடியவர் தான் 18 வயதான இந்த கருக்க சங்கேத். அவர் மொத்தமாக 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கிண்ண தொடரில் 22 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். அதிலும் அவர் 48 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகளை சாய்த்தது பலரையும் கவனிக்க வைத்தது. யார் இந்த இளம் வீரர், எப்படி இப்படி பந்து வீசுகிறார், அவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர், இப்படி பல தேடல்களுக்கு மத்தியில் டெல்லி அணி நிர்வாகத்தின் கண்களில் பட்ட இந்த கருக்க சங்கேத் இப்போது டெல்லி அணிக்காக அழைக்கப்பட்டு அங்கே வலை பந்து வீச்சாளராக இப்போது பந்து வீச ஆரம்பித்திருக்கிறார். ஆரம்பத்தில் சென்னை அணியினுடைய வலை பந்து வீச்சாளராக அழைக்கப்பட்டவர் தான் மதீஷ பத்திரனை. இப்போது சென்னை அணிக்கு பிரதான வேக பந்து வீச்சாளராக அவர் மாறியிருக்கிறார். அதே போலவே இப்போது கருக்கை சங்கத் இப்போது அழைக்கப்பட்டிருக்கிறார் டெல்லி அணிக்காக. அவரும் சிறப்பாக ஆடும் பட்சத்தில் அவருக்கு டெல்லி அணியிலே இடம் கிடைக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.